ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.7 ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? லாம்டாவின் எம் மதிப்பிற்கு எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் 3z is equal to 0, 4x கூட்டல் 3y கூட்டல் lambda z is equal to 0, 2x கூட்டல் ஒய் கூட்டல் 2z is equal to 0 என்ற தொகுப்பிற்கு ஃபஸ்ட் கொஷின் வெளிப்படை தீர்வு, ரெண்டாவது கொஷின் வெளிப்படையற்ற தீர்வு கிடைக்கும்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் எழுதலாம். ஃபஸ்ட்டு நம்ம விரிவுபடுத்தப்பட்ட அணி வடிவம் எழுதலாம். அப்போ விரிவு படுத்தப்பட்ட அணி ஏ பார் பி. அப்போது ஏ என்னது 1 1 3. அப்போது 1 1 3. அடுத்தது 4 3 லேம்டா. அப்போது 4 3 லேம்டா. அடுத்தது 2 1 2. அப்போது 2 1 2. பி பார்த்திங்கன்னா எல்லாமே 0. அப்போ 0 0 0. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இங்கே லேம்டா செகண்ட் ரோவில் இருக்குங்களா, அது மூணாவது ரோ எடுத்துன்னு வரலாம். அப்போது R2 R3ஐ நம்ம மாற்றணும். அப்போது R2 R3 இதை இடமாத்திரம் செய்கிறோம். ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் இருக்கும். 1 1 3 0, இது மேலே போயிடும். 2 1 2 0, அது கீழே வந்துடும். 4 3 லேம்டா 0. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இது நம்ம 0 ஆக்கணும். அப்போ இங்கே 2 இருக்குது. அப்போ இது ரெண்டாவது பேருக்கு நம்ம கழிச்சிடணும். அப்போது R2ல் R2 கழித்தல் 2 R1. இப்போது ஃபஸ்ட் ரோ அப்படியே வருமா? 1 1 3 0. ரெண்டாவது ரோ எடுத்து பாருங்கள், எப்படி எடுத்து எழுதுங்க. என்னது 2 1 2 0. இது ரெண்டாவது பெருக்கி கழிக்கணும். ஓ 2 2 கழித்தல் 2, ஓ 2 2 கழித்தல் 2, 3 2 6 கழித்தல் 6, 0 2 0. அப்போது 0, 6ல் 2 போச்சுன்னா கழித்தல் 4, 2ல் 1 போச்சுன்னா கழித்தல் 1, 2ல் 2 போச்சுன்னா 0. அப்போது 0 கழித்தல் 1 கழித்தல் 4 0. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இங்கே 4 இருக்குது. இங்கே இதில் இந்த இடத்துல 0 ஆக்கணும்னா இது 4ஆறு பெருக்கி கழிக்கணும். அப்போது R3 கழித்தல் 4 R1. அப்போ நாலாவது எடுத்து அப்படியே எழுதுங்க. 4 3 லேம்டா 0. இது 4ஆல் பெருக்கணும். ஒரு நாள் 4 கழித்தல் 4, ஒரு நாள் 4 கழித்தல் 4, 3 நாள் 12 கழித்தல் 12, 0 4 0. அப்போ 0, இது லேம்டா கழித்தல் 12ன்னு வரும். 4ல் 3 போச்சுன்னா கழித்தல் 1, 4ல் 4 போச்சுன்னா 0. அப்போ 0 கழித்தல் 1 லேம்டா கழித்தல் 12 0. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல 0 ஆகணும். ஒரே குறி இருக்கிறதுனால நம்ம கழிச்சிடலாமா? R3லேருந்து R2வை கழிச்சிடலாம். அப்போது R3ல் R3 கழித்தல் R2. First ரெண்டு ரோ அப்படியே வரும். 1 1 3 0 0 கழித்தல் 1 கழித்தல் 4 0. இது பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா 0, 1ல் இது கழித்தல் இருக்குது, இந்த கழித்தல் பெருக்குனிங்கன்னா கூட்டல் ஆகிடும். அப்போ 1ல் 1 போச்சுன்னா 0, இது கூட்டல் ஆகிடும். அப்போ 12ல் 4 போச்சுன்னா 8, அப்போ கழித்தல் 8ன்னு வரும். லேம்டா கழித்தல் 8, இந்த 0 அப்படியே வரும். இப்போது புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அப்போ ஃபஸ்ட்டு வெளிப்படை தீர்வுன்னு சொல்கிறாங்க. அப்போ வெளிப்படை தீர்வுனா மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை 3ன்னு வரணும். அப்போ தான் அது வெளிப்படை தீர்வு. இப்போது first lambda not is equal to 8, இது 9 இன்ச்சுன்னா 1ன்னு வருமா? அப்போ ரோ ஆஃப் ஏவும் ரோ ஆஃப் ஏ பார் பியும் 3 3ன்னு வரும். அப்போ இதுக்கு வெளிப்படை தீர்வுன்னு அந்த மாதிரி வரும். அப்போ பாருங்கள், lambda not is equal to 8 எனில் ஏ 0 is equal to லேம்டாக்கு பதிலாக 8 போடக்கூடாது, வேறு ஏதாவது நம்பர் போடணும். அப்போ ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே வருமா? 1 1 3 0 0 கழித்தல் 1 கழித்தல் 4 0 0 0. இது லேம்டாக்கு பதிலாக நம்ம 8ஐ தவிர எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். அப்போ 9 10 இல்லைனா 7 கொடுத்தீங்கன்னா கழித்தல் 1 ஏதாவது நம்பர் வரும். அப்போது பூஜ்ஜியம் மற்றன்னு இங்கே எழுதும், 0 மட்டும் வராது. அப்போ பூஜ்ஜியம் மற்ற, அடுத்தது இந்த 0 அப்படியே தான் இருக்கும். அப்போது இங்கு row of A is equal to எவ்வளோ? 1 2 3 மற்றும் ரோ ஆஃப் ஏ அதில் 0 தானே வருது, அதனால 0 is equal to 3. அப்போ ரெண்டுமே 3னால எனவே row of A is equal to row of A bar 0 is equal to 3. அப்போ இது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை, வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை. ஓ தேர்ஃபோர் கொடுக்கப்பட்ட தொகுப்பு ஒருங்கமைவுடன் ஒரே ஒரு தீர்வை கொண்டிருக்கும். ஒரே ஒரு தீர்வு கொண்டுச்சுன்னா அதுதான் வெளிப்படை தீர்வுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரெண்டாவது கொஷின், இதில் லேம்டா is equal to 8ன்னு நம்ம கொடுக்கணும். அப்போ லேம்டா is equal to 8னா 8ல் 8 போச்சுன்னா 0 வந்துடும். அப்போ ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். அப்போது ஏ பார் 0 1 1 3 0 0 கழித்தல் 1 கழித்தல் 4 0 0 0 0 0 தான் வரும். லேம்டாக்கு பதிலாக 8ன்னு போட்டிங்கன்னா 8ல் 8 போச்சுன்னா 0, அதனால் இது 0 வரும். அப்போ இது பாருங்கள், ரோ ஆஃப் ஏன்னு 1 2, row of B row of A bar 0 கூட 1 2 தான் வரும். அப்போது இங்கு row of A is equal to 2 மற்றும் ரோ ஆஃப் ஏ பார் 0 is equal to 2. அப்போது therefore row of A is equal to row of A bar 0 is equal to 2 less than 3. 3 தானே, 3 விட 2 குறைவு, அதனால இது எனது 3. மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை, மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை. அப்போது தேர்ஃபோர் தொகுப்பு ஒருங்கமைவுடன் வெளிப்படையற்ற தீர்வுகளை உடையது. தீர்வுகளை உடையது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுல இருந்தது, அவ்வளோதான் ஆன்சர்.